யூடியூப் கலெக்ஷனாவே ஆஃபர் தான். இப்போ சம்மர் வந்தாச்சு. சம்மர் ஆஃபராக என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா 3 நைட்டீஸ் 500க்கு நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். L, XL, XXL வரைக்கும் நீங்கள் வந்து எந்த டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு 3 நைட்டீஸ் 500 தான். சரி, 3 நைட்டீஸ் 500 கொடுக்குறாங்களே, குவாலிட்டி வைஸ் எப்படி இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டே உங்களுக்கு வேணாம். எப்பயுமே Quality is our pride தான். ஸோ that எங்களோட குவாலிட்டியில் நாங்கள் என்றைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டோம். உங்களுக்கு சூப்பர்வான நைட்டிஸ் எல்லாமே 3 நைட்டீஸ் 500க்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு 3 நைட்டீஸ் 500க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எல்லா நைட்டிஸும் உங்களுக்கு வந்து டார்க் கலர், உங்களுக்கு வந்து பாக்கெட்டோட வந்துடும். எல்லாமே வந்து மெயின் பாக்கெட், முன்னாடி பாக்கெட்டோட வந்து வந்துடும். வித் வந்து ஓவர்லாக்கோட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 2XL இருக்கக்கூடிய எலாஸ்டிக் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் கலர்ஸ் தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லா நைட்டிஸுமே உங்களுக்கு வந்து டார்க் கலர் தான். ஏன்னா நம்ம பெரும்பாலும் வீட்டில் வேலை செய்யும் போது தான் இந்த நைட்டிஸ் போட்டிருப்போம் அப்படிங்கிறதுனால நைட்டிஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு டார்க் கலரில் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள், யூனிக்கான டிசைன், யூனிக்கான பேட்டர்ன்ஸ் தான் வந்து போட்டிருப்பாங்க. எல்லா நைட்டியுமே உங்களுக்கு சூப்பராக அண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷனாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான பிங்க் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், எல்லா நைட்டிஸுமே அழகழகாக தான் இருக்கும். இது எல்லாமே ஃபாஸ்ட் மூமெண்ட்டு. 3 நைட்டிஸ் வந்து 500 அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் போயிடும். அதனால் நீங்கள் வந்து இமீடியட்டாக புக்கிங் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து நிறைய ஸ்டாக் வந்து நாங்கள் இந்த நைட்டிஸில் வந்து இறக்கிட்டு இருக்கோம். ஸோ that நீங்கள் வந்து ஸ்டாக் முடிஞ்சிருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்ல. நீங்கள் வீடியோ பார்க்குற டைமில் நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நாங்கள் இருக்கிற கலெக்ஷன்ஸை உங்களுக்கு வந்து வீடியோ கால் மூலமாக காட்டுவோம். நீங்கள் அதில் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே வாங்கக்கூடிய ஃபெசிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. எல்லா கலருமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய 2XL தான் நம்ம வந்து காட்டிகிட்ருக்கோம். நம்ம வந்து L, XL, XXL மூணுலையுமே நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். 3 நைட்டிஸ் இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகான டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு 3 நைட்டிஸ் வந்து 500க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஆன்லைன் ப்ளஸ் ஆஃப்லைன் ரெண்டுலேயுமே வாங்கிக்கலாம். அடுத்தடுத்து எவ்வளோ அழகழகான கலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டார்க்கான கலர்ஸ் தான். டிசைன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் தான். நம்ம வந்து வீடியோக்காக நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்ல. எல்லாமே வந்து சூப்பர்வான கலரான நைட்டிஸ் தான் இப்போ வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல்லாக டார்க் கலர் தான் வரும். இது வந்து நான் விரித்து வச்சுருக்க நைட்டிஸ் வந்து நான் உங்களுக்கு இது வரைக்கும் காட்டினேன். இப்போ நாங்கள் வந்து அப்படியே கடையில் வச்சுருக்க நைட்டிஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே வந்து உங்களுக்கு டார்க் கலர் தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நான் கவர் ரிமூவ் பண்ணாமே காட்டுறேன், பார்த்தீங்கன்னாவே தெரியும். எல்லாமே வந்து டார்க் கலர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஒரு அழகான டிசைன்ஸ் தான். எந்த நைட்டி எடுத்தாலும் இந்த நைட்டி சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தோணும். இங்கே பாருங்கள், அப்படியே கட்டாகவே மாட்டிக்கிச்சு. இந்த கட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் தான் கொடுப்பாங்க.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு டார்க் கலர் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்பவே டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். இந்த நைட்டீஸ் எல்லாமே 500 தான். ஸோ டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி இந்த நைட்டீஸ் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு 3 நைட்டீஸ் 500 தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் சூப்பரான நைட்டிஸை கம்மியான ப்ரைஸில் வாங்கி உங்களோட சம்மரை ஒரு ப்ளசன்ட் சம்மராக மாற்றிக்கோங்க. நாங்கள் உங்கள் U2 collection Perambalur.